வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். சிம்ம ராசி அன்பு நேயர்களை பொறுத்தவரையும் 2026 தை மாத பலனை பொறுத்தவரையும் எதற்கும் அஞ்சாத நெஞ்சம் படைத்த நீங்கள் இந்த நேரம் அஞ்சிதான் தீர வேண்டும். ஏன்? உங்கள் குழந்தைகளால், உங்களுடைய எதிர்பார்ப்புகளால். நீங்கள் ஒரு இடத்துல எந்த அளவுக்கு எதிர்பார்க்கீங்களோ அது உங்களுக்கு இப்பொழுது சிரமத்தை தரும். பெண்டிங்கில் போட்டு வைக்கும், லேட் ஆகும், மரியாதை கெடும், உங்களுக்கு சில அவமதிப்புகள்லாம் வரும். இது எல்லாருக்கும் இல்லை, உங்கள் ஜாதக, உங்கள் வயது, உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப அது மாறும். என்ன தகுதின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறீங்களே ஆன்னு கேட்டால், அனுபவம், வாழ்க்கையில் தரம், தராதரம், யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணுன்று சின்ன வயசாக இருந்தாலும் நல்ல நுட்பம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. வயசானவங்களாக இருந்தாலும் நல்ல அனுபவம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. புதுசாக சிம்மராசிக்காரவங்களாக வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவசரப்பட்டு போய் மாட்டிக்குவாங்க. ஏன்னு கேட்டால் எட்டுக்குடைய அந்த கெட்டவன் கெட்டிடு கிட்டிடும் ராஜயோகம், எட்டுக்குடைய குரு பகவான் 12ல் இருக்காரு. இருந்தாலும் 5 கூடையவனும் 12க்கு இருக்கானே. அப்போ 5 கூடையும் 12 இருக்கான்னா 5 கூடையவன் அந்த ராசி அதிபதிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார், 8ஆம் இடத்துல இருக்கார். இப்படி அந்த கணக்குகளை நாங்கள் போட்டு பார்க்கும்போது சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தவரை பதட்டத்தில் இருப்பீங்க. உங்களுடைய வயதிற்கேற்ப அதிக வயதாக இருந்தால் தடுமாறுவீங்க, மனசு சஞ்சலப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க. சொன்ன சொல்லு தவறிடுமோன்ற வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்க போகிறோன்ற ஒரு பயம் இருக்கும். நீங்கள் வாக்கை சுத்தமாக எடுத்து போனால் வாழ்க்கையில் பயம் இருக்காது. வாக்கை மாற்றி பேசுனா என்ன, வாக்கை மாற்றி பேசுனா எடுத்த உடனே உங்கள் காரியம் நடக்கணும்னு நீங்கள் பேசுகிறீங்கள, அதில் சில சமயத்தில் சஞ்சலம் வந்துடும், அதை முடிக்க முடியாது. அவசரப்பட்டு சொல்லிடுவீங்க, சொல்கிறதுனால பிரச்சனையாகிடும். அவசரப்பட்டு சொன்னா கரெக்டாக தான், உங்கள் லெவலுக்கு அது கரெக்டு. அதை புரிஞ்சுக்கிறவன் இருக்கான்ல, அவன் உங்களை எதிர்கொள்பவன் சரியாக இருப்பானா? ஏன்னு கேட்டால் அங்கே ராகு, இங்கே கேது. தூக்கி எறிஞ்சு பேசுவீங்க. எதிரியை ஒரு மனிதனாக நினைக்கலன்றவங்க அடுத்தவங்க குற்றச்சாட்டு உங்கள் மேலே வைக்கிற மாதிரி இருக்கும். இது அடுத்தவங்களுக்கு. உங்கள் உடம்புக்குள்ள உங்களோட நாடி நரம்புகள் பிரச்சனை கொடுக்கும். உங்களை கொடுக்கல் வாங்கல்ல வேகம் அதிகமாகும், ஸ்பீடு அதிகமாகும். உண்டு இல்லை, முடிய முடியாது, தருவேன் தரமாட்டேன், இப்படி ஒரு கோபம் இருக்கும் உங்களுக்குள்ள. அதை நீங்கள் ரொம்ப கவனமாக மேற்கொள்ளணும். ஏன்னு கேட்டால் செவ்வாவின் பார்வையும் அதுக்குள்ளே வரும், அந்த கேதுவோட பார்வையில் உட்காரும், இப்படி சனியின் பார்வைக்கு போகும். இப்படி உள்கிரகங்கள் அமைப்பு உங்கள் பிறந்த நேரத்துக்கு அந்த செவ்வாய் சனி எல்லாம் தொடர்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சிறப்பாக இருக்கும், உங்களோட பயண பாதைகள் சிறப்பாக இருக்கும். நான் எதை செய்தால் நான் எப்படி செய்ய வேண்டும் என்று உணர்வு கேட்பதற்கு எண்ணங்கள் வரும்.
ஒரு சிலர் வந்து என்னென்னா உடல் பாதிக்கப்படுவீங்க. நீங்கள் அதிகமாக பொருளாதாரத்து மீது கவனம் வைக்கிறீங்க, நீங்கள் அதனால் உடலை நீங்கள் பாதிக்க வைக்க போகிறீங்க. உங்களுக்கு உடல் வந்து ஒரு சிலருக்கு, எல்லோருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு உடலால், அதாவது ஒரு மத்திய மாநில அரசு ஊழியராக இருந்தால் அது ஒரு விதமாக இருக்கும். அரசு ஊழியர் இல்லாத அரசாங்கத்தை நடத்தக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு விதமாக இருக்கும். இந்த அரசு உத்தியோகம் இல்லாத சுய தொழில் செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு விதமாக இருக்கும். அதுவும் 30 வயசு கீழே ஒரு மாதிரி இருக்கும், 30 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து நீங்கள் கேட்டு அதோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டால் மிக அற்புதமாக இருக்கும். நீங்களும் சரி, எல்லாரையும் எடை போட தான் தெரியும், உங்களை நீங்கள் எடை போட தெரியாது. நீங்கள் குருமார்களை மதிக்க முடியாது. குருமார்களை மதித்தாலும் அவர்களை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க பலன் தருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. குரு என்ன சொல்கிறாரோ அதை கேளுங்க, இப்போ அதுதான் நல்லது. நீங்கள் குருவுக்கு உபதேசம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நடக்காது, தவறாக முடியும். உங்கள் அவசரத்துக்காக எந்த ஜோதிடர் உங்களுக்கு பேசுகிறாரோ அவர் நல்லவராக உங்களுக்கு பலன் சொல்லலை, அவர் உங்களுக்காக பலன் சொல்கிறாருன்னு அர்த்தம். நீ எப்படி இருந்தால் எனக்கு என்ன வேண்டியது, உனக்கு இது நடக்க போகுது, இப்படி தான் நடக்க போகுதுன்னு யார் ஒருவர் அடித்து பேசுகிறார்களோ, உங்களை மடக்கி பேசுகிறார்களோ அவர்கள் தான் சிறந்த ஜோதிடர். காரணம் என்னென்னா, சிம்மராசியை கண்டா எல்லாம் பயந்துருவாங்க, ஜோதிடரே மிரட்டி விட்டுரும். அது அப்படிப்பட்ட ராசி அது. அது ஏன் கேது, சுக்கிரன், சூரியன் இந்த மூணு அந்த வீட்டு அதிபதியோடைய நட்சத்திரம் அதிலே இருக்குது. அந்த வீட்டு சுக்கிரனுடைய பவர் வேற மாதிரி இருக்கும், அந்த வீட்டோடைய கேதுவின் பவர் வேற மாதிரி இருக்கும். இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இதுக்குள்ள உங்களுடைய வயதுக்கு கேதுன்னா சுக்கிரன், சூரியன், சந்திரன், அந்த வயதை பொறுத்த வரையும் உங்களுக்கு மாற்றத்தை தரும், சில ஏமாற்றத்தையும் தரும். அதை நீங்கள் உணர்ந்துக்கிட்டா உங்களுக்கு கிடைப்பது எல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் செலவுகள் அதிகம் வரும். செலவு செய்யுங்க, செலவு செய்வது உங்களுக்கு பலனை தரும். நீங்கள் சிக்கனம் பண்ணணும்னு நினச்சிங்க, உங்கள் உடல் உபாதையால் நீங்கள் அவதிப்படுவீங்க, மூச்சு திணறல் வரும், பேச்சில் தடுமாற்றங்கள் வரும். இது சின்ன குழந்தையா இருந்தால் கூட பேச தெரியாத பேசி அடி வாங்கும். அதனால அவன் பேச தெரியாத பேசுனான்னு நீங்கள் அவங்கள திருத்தணும்னு நினைக்காதீங்க. அந்த இடத்துல அவங்கள எப்படி பக்குவப்படுத்தணுமோ அப்படி பக்குவப்படுத்தி பாருங்க. சிம்மராசி குழந்தைகள் அவ்வளோ சிறப்பாக உயர வரும். சிம்மராசி குழந்தைகள், பெண் குழந்தைகள், அவங்கெல்லாம் கோபமாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. குணமாக இருக்காங்க, நியாயங்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆகையினால் பெற்றோர்கள் கோபப்பட்டு குழந்தைகளை திட்டுவதை விட அவர்களை பொறுப்போடு நீங்கள் அதை எப்படி எடுத்து போகணுன்னு எங்களை போன்றவர்கள்ட்ட கேட்டு நீங்கள் விளக்கத்தோடு எடுத்து சென்று பாருங்கள்.
அவ்வளவு முத்துக்களாக அந்த குழந்தைகள் உயர வரும் என்று கூறிக்கொண்டு இந்த பொங்கல் பண்டிகையை மிக சிறப்பாக நீங்கள் எல்லோரும் கொண்டாட இந்த பிரபஞ்சம் உங்களை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் எடுத்து அனுபவிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பா. ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில 229 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு 4 நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் 4ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான 3 அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைகளா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கு உண்டான நாள் தை மாசம் 4ஆம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க. அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம். சரிங்களா? சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார்?
சிம்ம ராசியாதிபதி சூரிய பகவான். இப்ப சூரிய பகவான் உங்க ராசியாதிபதி எந்த இடத்துல எப்படி உக்காந்து இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட சொந்த நட்சத்திரம் வாங்கி, சூரியனுடைய சொந்த நட்சத்திரத்தையே வாங்கி, அதாவதுன்றது உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இன்னைக்கு மகர ராசியில 271 டிகிரியில சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். மகர ராசியில தன் சொந்த சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமான காலம் இல்லைங்களா? தன்னோட சொந்த நட்சத்திரத்திலேயே நான் யாரையும் நம்பலப்பா, என்னுடைய கையூனி நான் கரணம் போட்டு நானே பாத்துக்கிறேன் அப்படின்ற நிலைமையில உட்கார்ந்துருக்கிறார். எப்பயுமே பாருங்க, சூரியன் அதாவது சிம்ம ராசியில பிறந்த நீங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே சொந்த காலம் தான் அதிகமா நிப்பீங்க. பூர்வீக சொத்து இல்லாம, சொந்த பந்த சப்போர்ட் இல்லாம, மற்றவங்க உதவி இல்லாம, இதெல்லாம் இருந்தாலும் சப்போர்ட் எதிர்பார்க்காம தானே கையூனி கர்ணம் போட்டு தான் மேல வந்திருப்பீங்க. 100க்கு 95% பேர் பாருங்க சிம்மராசிக்காரங்க மற்றவங்களை நம்ப மாட்டீங்க. தன்னோட திறமையில மட்டும்தான் மேல வந்திருப்பீங்க. 5% பேர் தான் பூர்வீக சொத்தோ அப்பாவோட பலமோ சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் நம்பியிருப்பாங்க. 95% தன் சொந்த முயற்சியில தான் இருப்பாங்க. எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா கொடுத்து கெட்ட பேர் வாங்குற ராசி யாருன்னா நீங்க தான், சிம்மராசி தான். 10 ரூபா கொடுத்துருப்பீங்க, கேட்க போனா பகையாகும். வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு நீங்க வட்டி கட்டிட்டு இருப்பீங்க, கேட்க போனா சங்கடம். இப்ப தந்துடுறேன், அடுத்த மாசம் தந்துடுறேன், அடுத்த வருஷம் தந்துடுறேன். காலங்கள் போகுது, மாதங்கள் போகுது, தவிர மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. 2025 தான் அவ்வளவு போராட்டமா இருந்ததுங்க. இதே 26வது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பயப்பட வேண்டாம், தை பிறந்துருச்சு, சூப்பரா இருக்கு போறீங்க. இதுக்கு ஆதாயம் என்ன சார் சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறாருங்களா? லாப குரு. ஒரு மனிதனுடைய தலையெழுத்து மாத்துறது யாருன்னா குரு தான். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை இல்லைங்களா? குரு பகவான் 11ஆம் இடத்துல, அதுவும் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு பாத்தீங்களா? நிச்சயமா உங்களுக்கு நல்லதே கொடுப்பாரு, நல்லதே செய்வார். இரு ராஜகிரகங்கள், குரு எப்படி ராஜகுருன்னு சொல்றோமோ அது போல சூரியனும் ராஜகுரு தான், அசுர குரு. அப்படி பார்த்தா இந்த நவகிரகத்திலேயே ஆள்றது முதல்ல யாருன்னா உங்க ராசி அதிபதி சூரியன் தான். அப்ப அந்த உடைய சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் வந்து யாருன்னா ஸ்டேட்டஸ் பார்க்கிறவரு, கௌரவத்தை பார்க்கறது, அதை கிட்டத்தட்ட மேல் பதவி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த சூரியன் தான்.
பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு குரு வந்து 9ஆம் இடத்துல கிட்டத்தட்ட அதாவதுன்றது உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம், அதாவது உங்களுக்கு அற்புதமான காலம். சாரி, 11ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். உங்களுக்கு லாப குருவா இருக்கிறார். அதனால ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா கூட குரு பார்வை இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ண முடியும். குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் கூட பண்ண முடியாது. 2, 5, 7, 9, 11. அப்ப குரு உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்களா? ஜூன் 1 தான் குரு பயிற்சி. அது வரைக்குமே குரு உங்களுக்கு 11ஆம் இடத்துல தான் இருப்பாரு. நல்லதே பண்ணுவாரு, பயப்பட வேண்டாம். 25ல எல்லாம் ஏகப்பட்ட கஷ்டம். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா நம்பிக்கை இழந்து, தொழில் இழந்து, நிம்மதி இழந்து, சந்தோஷத்தை இழந்து, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளிகின்ற மாதிரி கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கடந்திருப்பீங்க. அந்த 25ல பட்ட கஷ்டம் 26ல நீங்க படமாட்டீங்க. பயப்படவே வேண்டாம். தன்னம்பிக்கைய போராடுங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? அப்ப அதே மாதிரின்றது பார்க்கும்போது உங்க ராசியாதிபதி 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். 6ஆம் இடம் அப்படின்றது ரோகஸ்தானம். ரோகஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், கடன், கஷ்டம், உடல் உபாதைகள், இதுதான் 6ஆம் இடம் சொல்லுவாங்க. இது வருட கிரகத்துக்கு இது பொருந்தும், மாத கிரகத்துக்கு இது பொருந்தாது இல்லைங்களா? அப்போ உங்களுடைய ராசிநாதனே 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால கவனமா மட்டும் இருந்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து வர்றதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். அதனால 6ஆம் இடத்துல உங்க ராசிநாதன் இருக்கிறதுனால பொறுமையா ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்க. ஜாமீன் கழுத்து போடாதீங்க, 10 ரூபா வாங்கி கொடுக்காதீங்க, உதவி செஞ்சா கூட உபத்திரியம் தான் வரும். தொழில பாருங்க, உங்களுக்கு முன்னாடி பின்னாடி வந்தவங்க உங்களுக்கு முன்னாடி ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. ஏன்டா இந்த மாதிரி நம்ம நேரம் மட்டும் இப்ப இருக்குது நினைச்சு பாக்குறதுக்குள்ள மாசமே ஓடிடும். பொறுமையா சிந்திங்க. நம்ம கிட்ட இருக்கிற நிறைய என்ன குறை என்னன்றது முதல்ல யோசிங்க. அது பார்த்து அதுக்கு சரியான தீர்வு எடுங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா புதன் 5ல இருக்கிறார். புதன் 5ஆம் இடத்துல இருந்து கட்டன்றது வந்து பார்க்கும்போது 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் 6ஆம் இடத்துக்கு வராரு. இந்த சூரியன் கூட போய் புதன் சேர்றாரு. அப்ப புதன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. அப்போ உங்க ராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறார். ஏன்னா உங்க ராசிநாதன் இருக்கிறது 6ஆம் இடத்துல, புதன் இருக்கிறது 5ஆம் இடத்துல. 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் சூரிய பகவானோட இணைகிறாரு. புதன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. அப்ப ஏற்படும் போது புதன் ஆதித்ய யோகம் மட்டும் ஏற்படுதுன்னு கேட்டா இல்ல, சுக்கிரன் ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்துறாரு. இந்த காலம் சூப்பரா இருக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவானும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி சூரியனோட உங்க ராசிநாதன் கூட போய் இணைகிறாரு. அப்படி பார்த்தா சுக்கிர மங்கள யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. சுக்கிர மங்கள யோகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது சூரிய மங்கள யோகம், அதே மாதிரி புதன் ஆதித்ய யோகம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய தருணம் சூப்பரா இருக்கும். நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது.
காடு சீர்திருத்தம் பண்றது, பிளாட்டு சரி பண்றது, வாங்கின இடம் கிரையம் பண்றது, தொழில் இருக்கிற தடைகள் விலகிறது, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரியாகிறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் நடக்க போகுது. இந்த மாதத்துல நீங்க ரொம்ப நாளா பெண்டிங்கில் இருக்கிற காரியம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அதாவது வாரிசு இல்லாதவங்களுக்கு வாரிசு யோகத்தை கொடுப்பாரு. திருமண தடைகள் முன்னே சொன்ன விலக போகுது. தொழில பெரும் மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. மொத்தத்துல இந்த மாதம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வையும் வயசுக்கு தகுந்த வளர்ச்சியும் இந்த மாசம் நீங்க கண்ணார பார்க்க போறீங்க. இப்படி இருக்கும்போது குரு மட்டும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இல்லை, சனி பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனியே இருக்கிறார். இப்போதைக்கு கொஞ்சம் நிலைமை சரியில்லைன்னா சனி மட்டும்தான். ஏன்னா அஷ்டமத்து சனி இல்லையா? அதுக்காக நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், பக்கத்துல இருக்கிற நவகிரகம் இருந்தா சுத்திட்டு வாங்க. சனீஸ்வரர் கோயில் எங்க இருந்ததுன்னா எல் தீபம் பொருத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் காக்கா குருவிகளுக்கு பசு தானம், இந்த மாதிரி தானங்கள் பண்ணுங்க. தானத்துல சிறந்தது அன்னதானம். நீங்க இது பண்ணீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனிக்கு உண்டான கஷ்டங்கள் விலகிரும். அதாவது மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்லது கொடுக்கும்போது சனி மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாதகமா இருக்கிறார். அதுக்காக தான் நவகிரகத்தை சுத்த சொல்றேன், சனீஸ்வரன் கோயிலுக்கு எல் தீபம் பொறுத்த சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் தானங்கள் செய்ய சொல்றேன். சரிங்களா? இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு லாப குரு நல்லது கொடுத்தே தீர்வாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலஸ்தர ராகு, ராகு பகவான் உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. கல்யாணம் பண்ணிட்டுங்க நிம்மதி இல்லைன்றீங்களா? நிம்மதி கண்டிப்பா கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள கீரிம்பம்பா இருக்கிறங்க, ஒரு ஒற்றுமைன்றதே இல்லை. வேலைக்கு போயிட்டு வரேன், ஒரு வேளை சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட முடியல, டென்ஷன் குழப்பமா இருக்கிறீங்களா? சரியாயிடு, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி ஜென்ம கேது, காலை சுத்தன பாம்பு மாதிரி கேது பகவான் உங்க ராசியில உட்கார்ந்து இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் மன அழுத்தத்தோட இருக்கிறீங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா ராகு பகவான் உங்க ராசியை 7ஆம் இடமா பாக்குறாரு. ராகு கேதுனுடைய பார்வை 3, 7, 11. அப்ப ராகு வந்து கும்பத்திலிருந்து உங்க ராசியை 7ஆம் இடமா பாக்குறாரு. அதனால கண்டிப்பா இந்த கேது உங்க ஜென்மத்துல இருந்தாலும் ராகு உங்க ராசி 7ஆம் இடமா பாக்குறதுனால நிச்சயமா இந்த தொழில இருக்கிற தடைகள் கண்டிப்பா விலகும். உடல் உபாதிகள் எல்லாம் கொஞ்சம் சரியாகும். பொதுவா இந்த தை மாசத்துல சில மாற்றங்கள் நீங்க பார்க்கலாம். அதாவது வண்டி புதுப்பிக்கிறது, தொழில் மாற்றங்கள் பண்றது, சிறுசு பெருசு பண்றது, சீர்திருத்தம் பண்றது, இது எல்லாமே கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். கல்வியில் இருக்கிற தடைகள் விலகிறது, காதல் விவகாரம் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தடைகள் விலக போகுது. மொத்தத்துல உங்களுக்கு நீங்க எந்த துறையில நீங்க எந்த எதிர்பார்ப்போட நீங்க இருக்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்பு இந்த தை மாசம் உங்களுக்கு நடக்கும்.
நிறைய சிம்மராசிக்காரர் வீட்டில் கண்டிப்பாக அந்த மாசத்துல வளகாப்பு, திரட்டி, அதாவது கிரகப்பிரவேசம், அதுபோக கல்யாணம், இன்னைக்கு இந்த மாதிரின்றது ஒரு நல்ல விசேஷங்கள் எல்லாம் உங்க வீட்டில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது சொல்றேன் இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைகள் இந்த மாசம் உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க, சரிங்களா? நம்பிக்கையா போராடுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாசம் அற்புதமா இருக்க போகுது. குறிப்பா நம்ம பிள்ளைகளுக்கு பாவத்தை மட்டும் சேர்க்கக்கூடாது, புண்ணியத்தை சேர்க்கணும். அதனால இந்த தை அமாவாசை அற்புதமான ஒரு அமாவாசை. இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான அமாவாசை. இறந்தவங்களுக்கு இந்த மாசம் படையல் போட்டு சாமி கும்பிட்டு கரெக்டா விரதம் பிடிங்க. கண்டிப்பா செத்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு அவங்களே உங்களுக்கு பிள்ளைகளா வந்து பிறப்பாங்கன்றது ஐதீகம். கண்டிப்பா இது மறந்துடாதீங்க, செய்யுங்க. உங்களோட வாழ்வாதாரம் சூப்பரா இருக்கும். நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
நாம் காண இருப்பது சிம்ம ராசி. காலபுருஷனுக்கு 5, காலபுருஷனுக்கு அறிவு, காலபுருஷனுக்கு குழந்தை பாக்கியம், காலபுருஷனுக்கு முக்கியமான இடம் பூர்வ புண்ணியம் இடம். அப்பா உங்கள் ராசிக்கு காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் சிம்மத்தை ஏற்கனவே இன்ட்ரோலேயே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த 5க்குரியவர் தான் எங்கே வர்றாரு? இந்த மாதத்துக்கு வர்றாரு. அந்த 5க்குரியவர் வந்து சேரக்கூடிய மாதம்தான். ஏன்னா நமக்கு தெரியும், குரு ஒரு வருஷ பயிற்சி, ராகுக்கு அது 1.5 வருஷ பயிற்சி, அடுத்தது சனீஸ்வரர் 2 வருஷ பயிற்சி, அடுத்தது சூரியன் ஒரு மாதம். பார்த்தீங்களா? அப்போ ஒரு மாதத்துக்கு வரும்போது தான் நமக்கு அந்த ஒரு மாதங்கிறது எப்படி இருக்குது கணக்கு. ஏ கணக்கு பிள்ளை, கணக்கு கரெக்டாக வச்சுக்கய்யா. சித்திரையிலேருந்து பங்குனி வரையும் 12 மாதம், ஜனவரிலேருந்து டிசம்பர் வரையும் 12 மாதம். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சுக்கு, ஒவ்வொரு தடவை சூரியன் போகிறாரு. சூரியன் போகிறத வச்சு தான் நம்ம எடுக்கிறோம். சூரியனுடைய வச்சு தான் விதி, கர்ப்பஸ்தானம், லக்கணம், விதி, மதி, கதி. பார்த்தீங்களா? ஜாதகமே தெரியல, என்ன செய்வீங்க? நேரமே தெரியல, என்ன செய்வீங்க? மாதம் மட்டும் தெரிஞ்சால் போதும், நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்தளவுக்கு அறிஞர் பெருமக்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதன் என்று பண்ணக்கூடிய மாதம் மகர மாதம். உங்கள் ராசிநாதன் மகத்துவத்தை கொடுப்பது மகரத்திற்கு. உங்கள் ராசிநாதன் சூரியன், ஆதித்யன், அர்க்கன். பார்த்தீங்களா? அர்க்க சோம குஜம் சாமிய, ஓம் அர்க்க சோம குஜம் சாமிய திரு குரு சுக்கிர சனீஸ்வர ராகு கேது.
அப்போ அர்க்கம் அவர்தான், பாஸ்கரன் அவர்தான், ஆதித்யன் அவர்தான். எல்லாம் இன்ட்ரோவில் சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட சிம்ம சொப்பனத்துக்குரிய சூரியன் உங்களுக்கு எங்கே இருக்கான்னு பாருங்கள் கரெக்டாக. அப்போ சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நல்ல முறையில் போகும்போது கண்டிப்பாக உங்கள் ராசிநாதன் போகிறதுனால மரியாதை. என் பிள்ளை அவார்டு வாங்கிட்டாரா, என் பிள்ளை வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டாரா, என் பிள்ளை ஸ்போர்ட்ஸில் ஜெயிச்சிட்டாரா, என் பிள்ளை செஸ்ஸில் வந்துட்டாரா, என் பிள்ளை கிரிக்கெட்டில் வந்துட்டார் அப்படி சொல்கிறாங்கல்ல, அதே போல தான் என் ராசிநாதன் மகரத்திற்கு, என் ராசிநாதன் உழவுக்கு, என் ராசிநாதன் வந்தனைக்கு, என் ராசிநாதன் ஜல்லிக்கட்டு வீர தீர செயலுக்கு, என் ராசிநாதன் மகர சங்கராந்தி. எவ்வளவு மதிப்பு பாரு, மகர சங்கராந்தி 1ஆம் தேதி தான் சங்கராந்தி, ரத சப்தமி எத்தனை வருது பாருங்க, எவ்வளோ சிறப்புகள் பாருங்க. அதனால தான் நான் 12 ராசிக்கு எப்போது சொன்னாலும் மகரத்துக்கு மட்டும் தனி குணம் உண்டு. நிலம், பூமியிலிருந்து வரக்கூடிய சொத்து, கதிர் அறுவடை நாள், எல்லா லாபமும் வரக்கூடிய நேரம் நமக்கு. அது விதைச்சலுக்குரிய இடம் இல்லை, விதைச்சலுக்குரிய அங்கே ஆணி ஆடி ரிசல்ட் வரக்கூடிய ரிசல்ட்டு ராசி, காலப்புருஷனுக்கு ரிசல்ட் வரக்கூடியது. அதனால தான் உழவுக்கு வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல உங்கள் ராசிநாதன் போய் சேர்ந்து உங்களுக்கு மதிப்பையும் நன்மதிப்பையும் வாழ்வையும் செழிப்பையும் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த தை மாதம். இதை விட விளக்கம் என்ன வேணும்? உங்கள் தசா புத்தி தயவு செய்து பார்த்துக்கோங்க. சிம்ம லக்கணத்துக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், புரோகித தொழில், கோயில் சம்மந்தப்பட்டது, சபதி சம்மந்தப்பட்டது, ஆத்மா சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, IAS, IPS, IFS, total abroad, எங்கே அது என்ன சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்கு தூதர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தூதர் அம்பாஸ்டர் சம்மந்தப்பட்டது, எல்லா நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, கோயில் சம்மந்தப்பட்டது, அரசியல் ஆதிக்கம், அரசியல் ஆதிக்கம், அரசு உத்தியோகம் எவ்வளவு இருக்குது பாருங்க. இதெல்லாம் விட்டுட்டு என்ன கேட்பாங்க, சார் நான் ஏஜென்சி எடுத்தால் நல்லா இருக்குமா, நான் எக்ஸ்போர்ட் பண்ணால் நல்லா இருக்குமா, இதைத்தான் கேட்பாங்க. எது தேவையில்லைன்னு சொல்கிறோமோ அதைத்தான் கேட்பாங்க. தயவுசெய்து அதை மறந்துருங்க. சிம்ம ராசிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த தை திங்கள், இந்த தை மாதம். அப்போ நிச்சயமாக அறுவடைக்கு உரிய மாதம் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக ஒரு பொன்னான வாழ்க்கையை கொடுக்கும் எல்லா வகையிலையும். எதை தவிர கொடுக்கல் வாங்கல் கவனம்.
போக்குவரத்தில் கவனம். ஏன் தெரியுங்களா? அஷ்டமத்து சனி கவனம். படிப்பில் கவனம். படிக்கலை படிக்கலைன்னு அவனை போட்டு நொண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. தம்பி நீ நல்லா படிக்கிறடா, நீ பாசிட்டிவ் வாய்ஸ்லேயே வாங்க, பாசிட்டிவ் வாய்ஸில் வாங்க, நீ நல்லா படிக்கிற நல்லா படிக்கிற அப்படியே சொல்லுங்கள், அப்படியே சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு. நெகட்டிவ்க்கே போகாது, நெகட்டிவ் தாட்டுக்கே போகாதீங்க. நண்பர்கள்ட்ட கவனமாக இருங்க, மனைவி மாட்டில் கவனமாக இருங்க, துணைவியே துணைவியாக வச்சுக்க பார்ப்பார். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மனைவிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது முதல்ல இருந்துட்டு வந்தால் இந்த மாதத்தை, இந்த வருஷப்பிறப்புக்கும் இந்த மாதத்துக்கும் ஒரு லிங்க்கு நான் முதல்ல இன்ட்ரோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதத்துக்கும் எப்போதுமே அடுத்து 2027 வந்தாலும் ஜனவரி வந்தாலும் தைப்பொங்கல் வருது இல்லைங்களா? இதே ஒவ்வொரு தடவையும் பேரலாக வருது. 10 நாட்களில் 15 நாட்களில் நம்ம ஒன்றும் அரச கட்டத்தில் அரசாட்சியை பண்ண மாட்டோம். அப்போது உங்களுடைய தசாபத்திக்கு ஈக்குவலாக கண்டிப்பாக புது வருஷமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். தமிழ் புத்தாண்டும், இன்னும் சொல்லப்போனால் ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு அப்படி கூட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்து நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. சரபேஸ்வரர் வழிபாடும் அகோரமூர்த்தி வழிபாடும், சரபேஸ்வரர், அகோரமூர்த்தி, பிள்ளையார், காலபைரவர், இந்த மாதிரி. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம திசை நடக்கிறனால காலபைரவர், சரபேஸ்வரர் இப்படி வழிபாடு பண்ணும்போது அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக இந்த தை மாதம் உங்கள் ராசிநாதன் போனதால் மகரத்திற்கு சிறப்பு.